வணக்கம் சார்.
நமசிவாய.
சார், இப்ப மகாலட்சுமி இல்லம் தேடி வரத்துக்கு பர்டிகுலரா ஏதாவது முகூர்த்தத்துல பூஜை பண்ணா அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுல வாசம் செய்யறதுக்கு அது ஒரு அம்சமா அமையுமா? அது எந்த முகூர்த்தமா இருக்கும்?
முகூர்த்தங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது விதமான முகூர்த்தங்கள் ஒரு நாளைக்கே இருக்குது. நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லும்போது நம்ம வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லுவாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்ற மாதிரி என்னங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக பேசுவோம். அதற்கு முன்னால் வந்து இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது நம்ம என்னென்னு மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிற விஷயம். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ம மதிய வேலையில் வரக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது மதிய வேலையிலே வரக்கூடியது. அபிஜித்தை தொட்டானா எல்லாமே வெற்றியாகும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. அபிஜித் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இப்போ இல்லை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் இப்போ நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதில் வந்து இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக அபிஜித் நட்சத்திரங்கிறது இது நடுவில் வரும்னு வச்சுக்கோங்க. உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் வரும். ஸோ அது மாதிரியான ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தையே வந்து மகாபாரத காலத்திலே அந்த டைமில் நடந்த ஒரு இன்சிடென்ட்னால வந்து பார்த்தோம்னா அதிகமாக தவறான நபர்கள் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த நட்சத்திரத்திலே நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலே நிறைய பேர் அதை தவறாக யூஸ் பண்ணக்கூடிய கா வேலையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டார்னா அந்த நட்சத்திரத்தை எடுத்து தன் சிரசில் முடிந்து கொண்டார் அப்படின்ற மாதிரியான விஷயமாக. அதனால வந்து அந்த நட்சத்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து இப்போ இல்லைன்றது. அஸ்ட்ரானாமிக்கலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் வந்து பழைய பண்டைய காலங்களிலே இருந்திருக்கிறது. இதை வந்து நம்ம வானவியல் ரீதியாக பார்த்தாலும் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரங்களால் நம்மளால் கண்ணால் பெருவாரியான நட்சத்திரங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால. ஸோ மத்தியான வேளையில இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நம்ம வந்து செய்யலாம். அந்த அபிஜித் நட்சத்திரமே வரக்கூடிய தினமும் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்தை வந்து நிறைய பேர் கால்குலேட் பண்ண தெரியாதனால அதை மிஸ் பண்ணிடுறாங்க. டெய்லி வந்து பார்த்தோம்னா ம மத்தியான டைம் அரௌண்ட் ஒரு டுவெல் ஓ கிளாக் அப்படின்ற மாதிரியான விஷயமா வச்சிருக்காங்க. இப்போ கூட ராமர் கோயிலுடைய ஒரு முகூர்த்தமும் அந்த மாதிரியான ஒரு முகூர்த்தமாக தான் செட் பண்ணி அந்த ராமர் கோயிலோட விஷயம் நடந்தது, கும்பாபிஷேகம் அப்படின்றது அயோத்தியில். ஸோ அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்ற மாதிரியான நாளும் இருக்கிறது. அது வந்து குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷமாக இல்லாமல் ரொம்ப நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் வரைக்கும் அந்த நட்சத்திர தினம் இருக்கிறது. அந்த டைமில் வந்து நம்ம வந்து ராகு காலம் அல்லது யமகண்டமோ அல்லது வேறு எந்த விதமான ஒரு கெட்ட கெட்ட விஷயங்களுமே பார்க்கவே தேவையில்லை. இந்த மாதிரியான ஒரு முகூர்த்தம் அப்படின்ற மாதிரி அந்த அவ்வளவு ஒரு ப்ரீஷியஸான முகூர்த்தம் அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது அபிஜித் நட்சத்திரத்துடைய முகூர்த்தம். இதே போல் இரவில் வரக்கூடிய ஒரு முகூர்த்தமானது பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. அதுவும் ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் தான் வரும். இதை நம்ம ரஃபாக எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், அல்லது வந்து இந்தியாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா இரவு நேரத்தில் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு பன்னெண்டரைக்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக eleven forty five to twelve thirty maximum அந்த மாதிரியான ஒரு டைம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. மாறி மாறி வரும் அப்படிங்கிற காரணத்தினால ஒவ்வொரு சிட்டிக்குமே நமக்கு வந்து சன்ரைஸ் படி தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ அந்த சன்ரைஸ் அப்படின்ற விஷயம் வந்து மாறும் ஒவ்வொரு நாளுமே அப்படின்ற காரணத்தினால நான் உங்களுக்கு ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்கு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை மணிக்குள்ளே அப்படின்ற மாதிரியான விஷயம், பதினொன்று ஐம்பதுக்கு கூட நிறைய டைமில் அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த ஒரு நேரத்தில் அந்த நாற்பத்தி எட்டு நிமிஷமும் கால்குலேட் பண்ண தெரிஞ்சால் ஓகே, இல்லைன்னா இந்த ஒரு ஆஃப் அன் ஹவர்னு எடுத்துக்கோங்க. இந்த பன்னெண்டுலேருந்து பன்னெண்டு முப்பதுக்குள்ள இரவு நேரத்திலே அந்த ஒரு முகூர்த்தமானது, அதாவது நிஷித்த முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த முகூர்த்தம் வந்து அனைத்து விதத்திலையுமே எல்லா வித நன்மையும் தரக்கூடியது. எப்படி அபிஜித் முகூர்த்தத்தில் எல்லாம் தொற்றால் வெற்றியோ அதே போல் இந்த நிஷித்த முகூர்த்தத்தில் தொட்டால் வெற்றி அப்படின்ற மாதிரியா இருக்கு. மிட் நைட்டில் வரதுனால நம்ம வந்து வேற பெரிய காரியங்கள்லாம் அந்த மாதிரியான ஒரு டைம்ல நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் இந்த டைம் வந்து மெயினாக அந்த நிஷித்த முகூர்த்தம் அபிஜித் முகூர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாம ஏதாவது விஷயங்கள் பகல் வேலைங்கிறதுனால செய்யலாம். நிஷித்த முகூர்த்தம் இரவு வேலை வீட்டில் இருப்போம் அப்படின்ற காரணத்தினாலே அந்த வேளையிலே சிவனும் சரி மகாலட்சுமியும் வீடு தேடி வந்து யார் நமக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள்னு பார்ப்பாங்களாம். அது மாதிரியான ஒரு அற்புதமான வேலை தான் அந்த ஒரு வேலை. அப்போ நம்ம வந்து சிவனுக்கு செய்யக்கூடிய இந்த வேலையில செய்யக்கூடிய ஒரு பூஜையானது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தும் வந்து தனியாக இருக்கிறது. அந்த பன்னெண்டுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே செய்யும் போது சிவவாச வேலை என்று ஒரு முகூர்த்த வேலை இருக்கிறது. அந்த சிவவாச வேலை கரெக்டாக இருக்காங்கிறதையும் பார்த்துக்கணும். ஸோ அதனால் அந்த விஷயத்தை விட்டுருவோம். இப்போ வந்து மகாலட்சுமி வந்து அங்கே அந்த டைமில் நம்ம வந்து பூஜிக்கக்கூடிய ஒரு டைம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக பார்க்கும்போது இந்த நேரத்திலே நாம் கிருஷ்ணருக்கு எப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து கிருஷ்ணருக்கு கால் போட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வந்து எல்லாரும் வீட்டுக்கு வராங்க அப்படின்றது, அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வீடாக மகாலட்சுமி வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியவள், ஒரே இடத்துலயே இல்லாமல் எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியவள். அது மாதிரி பல இடத்திற்கும் மாறி மாறி போய் கொண்டே இருக்கிறாள். அதனால தான் ஒரு நாளைக்கு ஒரு டைமில் உங்களுக்கு நல்ல பணம் இருந்ததுன்னா ஒரு டைமில் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியாக மகாலட்சுமி ப பிரயாணம் செய்யக்கூடிய வேளையிலே நாம் வீடு தேடி வருவ வருகிறாள் அப்படின்னா அந்த நேரத்தில் வீட்டை வந்து வாசனையாக வைத்துக் கொள்வது. அதே போல் வந்து பார்த்தோம்னா மகாலட்சுமிக்கு பேர் கிருஷ்ணருக்கு வழிபடுற மாதிரி மகாலட்சுமிக்கும் வந்து நம்ம வந்து கால்கள் போட்டு வைப்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எல்லாம் நான் பல காலமாக சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேன். வீடு ஃபுல்லாக அந்த மாதிரி டெய்லி நம்ம அந்த மாதிரி கோலம் போட்டு வைக்க முடியாது அப்படின்னா மகாலட்சுமி பாதம்னு தினசரியே நீங்கள் வந்து நிறைய பேர் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடுறாங்க, நிறைய பேர் அரிசி மாவுல கோலம் போட்டு அது ஒரு நாலு நாள் அப்படியே விட்டுருவாங்க. அது மாதிரிலாம் செய்யறது வந்து பலன் கிடையாது. தப்பு தட்டில் வந்து இப்போ ஏதாவது ஒரு மண்டபத்தில் போயிட்டு சாப்பாடு போட்டு வச்சுட்டு அது அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவங்க வந்து சாப்பிட்ற மாதிரி அப்படி காய போட்டு வைக்கிற மாதிரியான விஷயமாக இருக்கக்கூடாது. இறைவனை பொறுத்த வரைக்கும் நாம் அன்றந்த தினத்துக்கு நாம் வந்து செய்யறது தான் அந்தந்த ஒரு விஷயம் நல்ல ஒரு பலன் தரும். நீங்கள் வந்து அரிசி மாவு கோலமோ அது வந்து மாக்கோலம் அப்படின்றது வந்து நான் பார்த்தீங்கன்னா பொடியாக இருந்தாலும் சரி அரிசி மாவு பொடி பொடியில் தினசரி பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்து வழிபட முடிந்தால் வழிபடலாம். இல்லை நீங்கள் தூங்கிடுவீங்க அப்படின்னா சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை வைத்து சின்னதாக ஒரு விளக்கேற்றி வைத்து, அதாவது ஒரு அதுவே தானாக மலையேறுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் எரியற மாதிரி ஒரு பத்து மணிக்கு நீங்கள் போய் படுக்கிற பழக்கமாக இருந்தால் அது மாதிரியான விஷயமாக நெய் விளக்கேற்றி வைத்து விடலாம். கால்கள் இரண்டு கால்கள் மகாலட்சுமி பாதமாக நினைத்து போட்டு விடலாம். அதுக்கப்புறம் வாசனை வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி ஏற்றுவோம் அல்லது நம்ம வந்து ஏதாவது ஒரு தூபங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போடுவோம். இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த அந்த டைமில் வரும்பொழுது நல்ல வாசனமாக வாசனையாக சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்தில் வந்து பார்ப்பாளாம். ஸோ அது மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் அதை கொஞ்சம் சீக்கிரமே செஞ்சுட்டு செய்கிற மாதிரியானவங்களும் சரி, அல்லது அதே நேரத்திலே செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் உட்காந்து மகாலட்சுமி நாமத்தை சொல்லுவது, மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லுவது அதீத பலனை தரக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம்னு அந்த நூற்றி எட்டு அர்ச்சனை இருக்கு இல்லையா, அது மாதிரியான விஷயம் செய்யறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும் இந்த நிஷித்த முகூர்த்த வேலையில். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு முறையாக செய்ய முடியிருந்ததுனால் அந்த மாதிரி செய்யலாம். அல்லது நீங்கள் பத்து மணிக்கெல்லாம் போய் படுக்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த மாதிரி கால்களை வறந்து விட்டு சிறிதாக ஒரு விளக்கை ஏற்றி வைத்து விட்டு, என்னுடைய உடல்நிலையின் காரணமாக, என்னுடைய ஒரு கால சூழ்நிலையின் காரணமாக இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் நான் வந்து போய் படுக்க வேண்டியது இருக்கிறது, நீ கண்டிப்பான முறையிலே தினசரி என் வீட்டுக்கு வந்து போ தாயே அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லிட்டு சின்னதாக ஏதாவது ஒரு கல்கண்டோ அல்லது வந்து திராட்சையோ கொஞ்சம் திறந்த நிலையிலே வெத்தலையோ அல்லது சின்ன இலையோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அதை போட்டு மூடிடலான்னு வச்சுக்கோங்க. அது மாதிரியான ஒரு விஷயமாக வைத்து விட்டு நீங்கள் வந்து நிவேதனத்திற்காக அந்த மாதிரியான விஷயமாக வைத்து விட்டு நீங்கள் போகிறது அப்படின்றது, போய் படுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி அது வந்து நல்ல விஷயமாக இருக்கும். அதுக்கு அதுக்கு வந்து மெயினான என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மகாலட்சுமி நமக என்ற ஒரு மந்திரத்தை ஒரு பத்து நிமிஷமாவது சொல்லணும், சொல்லிட்டு போகணும். சரி, இப்போ இந்த வாசனை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தூபம் தீபம் அப்படின்ற மாதிரியான விஷயம் செய்வது அது ஒரு பக்கமாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து இந்த ஏலக்காய் இருக்கு இல்லையா, அந்த ஏலக்காயை கொதிக்க வைத்து அந்த ஒரு வாசனையை, ஏலக்காயை வந்து பச்சையாக அப்படியே அந்த க இதோட வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டீம் வந்து எல்லா இடத்துலையும் பரவற மாதிரி நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்திருந்தீர்கள் என்றாலோ அல்லது எந்த இடத்திலே நீங்கள் மகாலட்சுமி பாதத்தை போடுகிறீர்கள் என்றாலோ அந்த ஒரு டைமில் அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி போட்டு வைக்கிறது நல்ல ஒரு பலன் தரும். அதே போல் இந்த மாதிரியான ஒரு நேரத்திலே வரக்கூடிய மகாலட்சுமியோடைய பிளேஸ் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மகாலட்சுமி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சமையலறைக்கு உண்டானவள். மெயினாக வந்து மகாலட்சுமி சமையலறைக்கு உண்டானவள் தான், தென்கிழக்கு பகுதியை சார்ந்தவள், சுக்கிரனுடைய ஒரு சிஸ்டர் தானே அவங்க. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமா மகாலட்சுமி அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது தென்கிழக்கு பகுதியில் உங்களுடைய சமையலறை இருந்தாலும் சரி அல்லது எந்த ஒரு சமையலறை இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த சமையலறையை இரவு நீங்கள் வந்து போகும்பொழுது சுத்தமான முறையிலே அதை வந்து வைத்திருப்பது அப்படின்ற மாதிரியான விஷயமா, அந்த பழைய பாத்திரம்லாம் அப்படியே போட்டு வைக்காம சுத்தமான முறையிலே வைத்துட்டு க்ளீனாக ஸ்மெல் எல்லாம் வராத மாதிரியான ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா, அப்போ வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம்னா இவ்வளவு சுகந்தமாக நம்மை வரவேற்று கொண்டிருக்கிறார், இவர் நம்மை ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக அவர் வந்து தினசரி வீட்டிற்கு வந்து போவார்னு. அந்த மாதிரி மகாலட்சுமியுடைய பாதம் நம் வீட்டில் பட்டதென்றால் நம்மளுடைய நிலை அப்படின்றது, அதாவது அஷ்டல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியவள், பதினாறு வகை செல்வங்களையும் தரக்கூடியவள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வந்தால் நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம வந்து சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியிருக்காது. அனைவருக்குமே இது வந்து புரியக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயமாக செய்யுங்கள். நீங்கள் வந்து அந்த டைமில் உங்களால் பூஜைக்க முடிந்தால் கண்டிப்பான முறையிலே நிவேதனம் செய்து விடுவது, அதே போல் வந்து பார்த்தோம்னா கடைசி முறையாக ஆரத்தி காட்டுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறந்து விடாதீர்கள்.
அதாவது நீங்க சொல்ற மாதிரி பன்னெண்டு டு பன்னெண்டரை அப்படின்னு நிஷித்த முகூர்த்தம் சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
இதுல வந்து மகான்கள், முனிவர்கள் இந்த மாதிரியான தபஸ் பண்றவங்க தான் பூஜை பண்ணுவாங்கன்ற மாதிரி பொதுப்படையா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
இந்த மாதிரியான பொதுப்படையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிறைய இருக்குமா. வாய்க்கு வந்ததெல்லாம் வார்த்தை அப்படின்ற மாதிரியான எல்லாரும் வந்து எல்லா விஷயமும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு உண்டான ஒரு பேஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமாவே பலருக்கும் தெரியல. அதுக்கு ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்க அந்த டைமில் அப்படின்ற மாதிரியான விஷயமெல்லாம் பலருக்கும் தெரிவது கிடையாது. பொதுவாக வந்து அந்த நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வந்து பூஜிக்கக்கூடியவர்கள் வந்து மகான்களோ அல்லது வந்து அவங்க தான் வந்து எந்நேரமும் தவத்தில் இருப்பார்கள். அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து எந்த டைமில் வேணால் இருப்பாங்க. அவங்களாகட்டும் அகோரிகளாகட்டும் எந்த டைமில் வேணால் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு டைம் லிமிட்னு கிடையாது. இரவு நேரத்தில் அது வந்து நம்ம வந்து சந்திரன் அதிகப்படியாக இருக்கிறது, அதாவது இரவு நேரம் நம்ம வந்து ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒரு ராகுவுக்கு உண்டான ஒரு நேரம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு கால்குலேட் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு உக்கிர தெய்வங்களை வழிபடுவது, அந்த டைமில் அந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறது, ஏதாவது ஒரு உபாசனை பண்ணுறதெல்லாம் நல்ல பலனை தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்குது. ஈவன் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம இரவு நேரத்தில் கிருஷ்ணன் வீட்டுக்கு வர்றது தானே, அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் நம்ம வந்து ஐதீகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி அதாவது நம்ம எல்லாம் என்ன சொல்லி நம்மளை வச்சிருக்காங்க, கிருஷ்ணர் அந்த டைமில் வந்து கோலம் போட்டு வச்சுட்டு நம்ம ப- ப- பக்ஷணம் எல்லாம் வச்சுட்டு போயிட்டோம்னா காலையில் வந்து வ- க- வ- வரதுக்குள்ளே அவர் வந்து வீடு தேடி வந்து அந்த பக்ஷணத்தை வந்து உண்டு விட்டு செல்வார் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் நம்ம வந்து எல்லாருக்குமே நம்மளுடைய ஒரு ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் அதாவது அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போவார்னா அப்போ அந்த சீடை அப்படியே இருக்கேன்னு நம்ம பார்க்கறது இல்லை இல்லையா? ஏன்னா அது வந்து சூஷ்ம ரூபமாக சாப்பிட்றது, அவர் எல்லார் வீட்லையும் போய் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால சூஷ்ம ரூபமாக நாம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதமானது அவருக்கு நிவேதனமானது அவருக்கு போய் சேரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்குது. அதே போல் தான் இந்த ஒரு நேரம், அந்த நிஷித்த முகூர்த்த நேரத்திலே ஆ, நம்ம மகாலட்சுமியை வரவேற்கிறோம் என்ற ஒரு விஷயமாக நாம் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சா போகிறோம். அந்த டைமில் நம்ம வந்து பெரிய உபாசனைங்கிற மாதிரிலாம் உட்காந்து எனக்கு வந்து இது இவ்வளோ பணம் கொடு, எனக்கு வந்து இவ்வளோ கடனை தீர்க்கணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும்னு கேட்க போகிறதில்ல. இது ஒரு டெய்லி ஒரு ஹேபிட்டாக, டெய்லி ரிச்சுவலாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த டைமில் வந்து தெய்வ வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்.
நல்ல ஒரு அருமையான தகவல் சார். ஏன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய வாசம் வந்து எல்லார் வீட்லயும் வீசணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு நீங்க பர்டிகுலரா ஒரு முகூர்த்த நேரத்தையும் கொடுத்து எப்படி பண்ணணும், அந்த பாதத்தை கிருஷ்ணருக்கு எப்படி போடுற மாதிரி போடணும் அப்படின்னு வழிமுறையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. நல்ல தகவல், நன்றி.
நமசிவாய்.